வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதியை சற்று முன்பு அமலாக்கத்துறை அதிரடியாக வீடு புகுந்து கைது செய்திருக்கிறார்கள் மக்களே. அப்படி என்ன தவறு செய்துவிட்டார் அமைச்சர் உதயநிதி? ஸோ கைது செய்தும் அளவிற்கு தவறு செய்து விட்டாரா? இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரக்கூடிய இந்த சூழலில் அமைச்சர் உதயநிதியை கைது செய்திருப்பது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. அப்படி என்ன அவசியம் வந்தது உடனடியாக கைது செய்வதற்கு அமலாக்கத்துறைக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்திலே ஒரு பெல் பட்டன், அதாவது மணி பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்னைய இன்றைக்கான அரசியல் நியூஸ் அப்டேட் என்னன்றதை தெளிவாக துல்லியமாக நமது சேனலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போ தான் மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும், மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் ஒன்றை தான் உங்கள் தற்போது உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன் மக்களே. ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திமுகவில் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தற்போது சிறப்பாக ஆட்சி செய்து வந்திருந்தாங்க திமுக ஆட்சியை. சற்று முன்பு பல, அதாவது கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களாகவே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களும் சரி, மூத்த குடி அமைச்சர்களும் சரி, பலவிதமான சர்ச்சைகளை வந்து சிக்கி சின்ன பின்னமாக ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயந்தான். அமைச்சர் பொன்முடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலவிதமான போதைப் பொருட்கள் வழக்கிலும் சிக்கினார். அது பார்த்தீங்கன்னா கடத்தல் வழக்கில் சிக்கினார். அது மட்டும் இல்லாமல் தவறான முறையில் வந்து பணம் பரிவர்த்தனை செய்த குற்றத்திற்காக பல பல பிரிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குற்றப்பிரிவுகள் வந்து அவர் வந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் துரைமுருகன், அதாவது முதல்வர் ஸ்டாலினோட அண்ணன், அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மணல் கொள்ளை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சிக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இந்த பேரை கேட்டால் தெரிஞ்சிடும், செந்தில் பாலாஜி தலைவர், அதாவது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர். அவர் வந்து கிட்டத்தட்ட கைதாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் மேலே ஆச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னுமே வெளியே வரல. ஏன்னா அவ்வளவு குற்றங்கள், அவ்வளவு ப பண மோசடிகள், கருப்பு பண கடத்தல், இந்த மாதிரி பல விதமான குற்றப்பிரிவுகளை வந்து அவரை வந்து கைது செஞ்சு புழல் சிறையில் அடைச்சி வச்சுட்டாங்க. ஸோ அந்த வரிசையில் சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி சற்று முன்பு வீடு புகுந்து அமலாக்க தூக்கும் அளவிற்கு தவறு செய்திருக்கிறார். அப்படி என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பல கோடி மதிப்பிலான போதைப் பொருளை கடத்திய குற்றத்திற்காகவும், பல கோடி கருப்பு பணங்கள் பதுக்கி வைத்திருந்த குற்றத்திற்காகவும், அது மட்டும் அல்லாமல் அறுபதாயிரம் கோடி ஊழல் வழக்கில் சற்று முன்பு சிக்கியிருக்கிறார் அமைச்சர் உதயநிதி. இந்த மாதிரி பல வழக்குகளில் அமைச்சர் உதயநிதி சற்று முன்பு சிக்கியிருக்கிறார். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அமலாக்கத்துறை சற்று முன்பு வீடு புகுந்து அமலாக்கத்துறை தூக்கியிருக்காங்க மக்களே. இது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் நம்மளிடையே ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில நாட்கள், அதாவது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களிலோ இல்லை ஒரு சில மாதங்களிலோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கண்டிப்பாக வரும். அதில் வந்து கண்டிப்பாக திமுக படுதோல்வி அடைவதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இன்னும் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் அமலாக்கத்துறையிடம் சிக்கப்படுவார்கள், அதுவும் புழல் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று உளவுத்துறை ரிப்போர்ட் மூலியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கண்டிப்பாக நிறைய அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள். அதில் வந்து திமுக ஆட்சியை பிடி, அதாவது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து கண்டிப்பாக தோல்வி ஒரு தோல்வி வந்து தழுவுவது என்பது உறுதியாகி கொண்டு இருக்கிறது மக்களே. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் எல்லாமே உடனுக்குடனே தெரிவிக்கணும், நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணணும், மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை அழுத்தி நீங்கள் ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சா மட்டும் போதும், வீடியோ வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் எப்போ வேணால் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பட்டனை தட்டுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுதான் அப்டேட். இந்த மாதிரி முக்கியமான அப்டேட்லாம் வேணும்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட்லாம் உடனுக்குடன் தெரிவிக்கிற மக்களே. ஸோ எல்லோரும் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. Thank you, welcome.